தெய்வத்தை நம்பியே வாழும் வாழ்க்கை எளிமையானது, சத்தியமானது, நிறைவானது, ஆனந்தமயமானது என பக்தர்கள் மனதில் பெரும் தாக்கத்தை அப்புத்தகங்கள் ஏற்படுத்தின. பப்பா ராமதாசரை பற்றி ராம்சுரத்குன்வர் ஆரம்பத்தில் கொண்ட சந்தேகங்களையும் அவநம்பிக்கைகளையும் அப்புத்தகங்கள் துடை தெரிந்துவிட்டன. பப்பா ராமதாசரின் பரிபூரண பரமார்ந்த நிலையை ராம்சுரத்குன்வர் புரிந்து கொண்டார். ராஜ வாழ்க்கை வாழும் சாதாரண சாது அல்ல பப்பா ராமதாசர். அவர் ஆன்மீக சக்கரவர்த்தி என ராம்சுரத்குன்வர் தெரிந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ரமண மகரிஷியும் ஸ்ரீ அரவிந்தரும் மறைந்தார்கள். அவர்கள் மறைந்த செய்தியை கேட்ட ராம்சுரத்குன்வர் துக்கத்தில் ஆழ்ந்தார். தான் ஆன்மீக வாழ்வில் அனாதையாக்கப்பட்டு விட்டதாக துடித்து போனார். இனி ஆன்மீக முன்னேற்றத்திற்கு எங்கு செல்வது, எவரிடம் செல்வது?